வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தருமபுரி மாவட்டம் மாமரத்துப்பள்ளம் பக்கம் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். 800 what BLDC motor, 2 inch delivery. போர் ஆழம் 160 அடி, தண்ணி 80 அடியில் வந்திருக்கு. 120 அடியில் மோட்டார் நிப்பாட்டுறோம். யூபிவிசி பைப் தான் கேட்டாங்க, 2 இன்ச்சு. சுற்றியுமே நாலா பக்கமே ஃபாரஸ்ட் ஏரியா. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காட்டுக்குள்ளே மாட்டிட்டோம். நாலு பக்கமே காடு தான். வண்டி வரத்துக்கே வழி பண்ணி கொடுத்தாங்க ஜேசிபியில். வந்து அப்படியே ஃபிட் பண்ணுறோம். காலையில் 7 மணிக்கெலாம் வந்தாச்சு. டெஸ்டிங் ஓட்டலான்னு சொல்லிட்டு மோட்டார் இறக்கிட்டுருக்கோம். இது நல்ல தண்ணி வந்திருக்கு போரில். அதுக்கு மேலே போர் போட முடியல, நிப்பாட்டிட்டாங்க. லாஸ்ட் வீக்கு போட்ட போரு டெஸ்டிங்கும் ஓட்டி பார்த்துருக்காங்க. 3 நாள் கண்டினியூவாக ஓடி இருக்குது. அதனால் இப்போ மோட்டார் இறக்கி சொல்லி நேற்று கேட்டாங்க. இப்போ தான் ஃபிட் பண்ணிகிட்ருக்கோம். ஃபிட் பண்ணி டெஸ்டிங் ஓட்டிகிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். போர்வெல்லால் 160 அடி, 120 அடியில் 2 இன்ச் டெலிவரி மோட்டார் நிப்பாட்டியிருக்கோம். யூபிவிசி பைப்பு தான். தண்ணி நல்லா அருமையாக போய்கிட்டு இருக்கு. வாய்க்கா பாசனத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணோம். பக்கம் மலை, பயங்கரமான மலை, நாலா பக்கமும். நடுவில் தான் வந்து போட்டிருக்கோம். டெஸ்டிங்காக பேனல் கீழே வச்சுருக்கோம். வாரி பிராண்ட் 540 what 3 panel serial பண்ணியிருக்கோம். ஸ்ட்ரக்சர் ஒர்க் போய்கிட்டு இருக்குங்க. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். 800 what BLDC motor, 35 metre head alter பண்ண பம்பு. பேனல் டெஸ்டிங்காக கீழே வச்சுருக்கோம். 540 வாட் வாரி பிராண்டு 3 பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். 25 amps DC MCB breaker connection கொடுத்தாச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே ஃபாரஸ்ட் ஏரியா தான். 4 கிலோமீட்டர் காட்டுக்குள்ளேயே வந்திருக்கோம். அப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா காடாக தான் இருக்கும். ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. மதியம் 12:30 மணி. 2 அடி ஆழம் குழி தோண்டி கான்கிரீட் போட்டோம். ஃபாரஸ்ட் ஏரியானால 1-2 கல் வந்தது. ஒர்க் ஃபுல்லாக எல்லாமே ஃபினிஷ் பண்ணி வயருக்கெல்லாம் டேக் அடித்தாச்சு. வாரி பேனல் வாரி 540 வாட்டு 3 ஆஃப் கட்டு தான் பேனலு. மோட்டார் ஓடிக்கிட்டு இருக்கு. நல்லாவே ப்ரெஷராக வந்து தண்ணி விட்டுக்கிட்டு இருக்கு. போருக்கு பக்கத்துலேயே போட்டோம் ஒரு 10 அடி தள்ளி. நல்ல அருமையான ப்ரெஷர். தண்ணி மட்டம் 70 அடியில் மெயின்டைன் ஆகுது. 160 அடி போரு, 120 அடியில் மோட்டார் நிப்பாட்டியிருக்கோம். ஆல்ட்ரு பண்ண பம்பு தான். 35 மீட்டர் ஹெட்டு. நல்ல ப்ரெஷரில் போயிட்டுருக்கு வாய்க்கால் பசத்துக்கு தண்ணி. மோட்டார் 800 what BLDC, head 35 metre, 12,000 litre per hour. 25 amps DC MCB breaker. Customer கூப்பிட்டு நம்மளே ப்ரொவைட் பண்ணிடுறோம். தண்ணி ஃபுல்லாகவே அப்படியே வாய்க்கால் போய்கிட்டு தான் இருக்குது. நல்லா அருமையாக.
மொத்த பட்ஜெட்டு 1,06,000 ரூபா வந்திருக்கு. யூபிவிசி பைப் பண்ணுறதுனால இந்த அமௌண்ட்டு. யூபிவிசி இல்லை அப்படின்னா 1 லட்ச ரூபாய்க்குள்ளேயே கூட கம்ப்ளீட் பண்ணியிருக்கலாம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தண்ணியோட ப்ரெஷர் கொஞ்சம் கூட குறையில மட்டும் வந்து பார்த்திங்கன்னா 70 அடியில் மெயின்டைன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஃபாரஸ்ட் ஏரியான்றதுனால தண்ணி நல்லா அருமையான தண்ணியாகவே இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோட்டுக்குலேருந்து உள்ளே வரணும் அப்படின்னா 4 கிலோமீட்டர் காட்டு பாதை தான், மண் வழி. ஜேசிபியில் வழி ரெடி பண்ணி தான் நமக்கு கொடுத்தாங்க. அந்த வழியில் தான் நம்ம வந்து இப்போது இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். Okay, bye.